எல்லாவற்றையும் சிருஷ்டித்த அந்த இயேசு கிறிஸ்து நடந்து வருகிறார் என்று சொன்ன இந்த குருடன் கேள்விப்பட்ட உடனேயே அவனுடைய சத்தத்தை அவன் குறைக்கவே இல்லை. தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் எல்லாரும் சொல்றாங்க, "ஏய், நீ குருடனா இருக்கிற, நீ வாய் பேசாத, அமைதியா இரு, உன்னால எழுந்து நடக்க முடியாது, வேலை செய்ய முடியாது, ஏன் இப்படி கத்துற? மெய்யாம இந்த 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 சாப்டர் வந்து அப்படியே இருக்குது, கதையில இருக்குது, நீ சத்தம் போடக்கூடாது, அமைதியா இரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அமைதியா இருன்னு அவங்க சொல்லியும் இந்த குருடன் என்ன பண்ணிட்டான், மிகுந்த சத்தமா கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய ஜன கூட்டங்கள், அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியில இந்த குருடனுடைய சத்தம் ஏசப்பாவுடைய காதுல விழுகணும். அதனால அவனுக்கு தேவை பார்வை. நான் பிறவியில இருந்து இருபத்தி ஐந்து வய வருடம் வரைக்கும், நான் வாலிபனாகிற வரைக்கும் நான் குருடனா இருந்துட்டேன். எல்லாரும் என்னை பார்த்து குருடன் குருடன்னு சொல்றாங்க. மற்றவங்களை போல என்னால நடக்க முடியல, மற்றவங்களை போல என்னால வேலை செய்ய முடியல,
அடுத்த தெரு என்னதுண்ணே? அடுத்து இது இதோட தெரு அவ்வளோதானா?
நம்ம போகிறது தான் அது வேறு.
என்னோட கூட இருக்கிறவங்களோட மாதிரி என்னால ஓட முடியல.
நம்ம எங்கே போகிறோமோ அதுதான் தெரு.
இப்படிப்பட்ட சூழ்நிலைமையில நான் முடக்கப்பட்டு
சாக்கடைக்குள்ள கூட போலாமா?
அப்படிலாம் இல்லை.
ஒரு இடத்துல இருந்து.